நம்ம பக்கத்து வீட்ல தீ பிடிச்சா அந்த அனல் நம்ம வீட்டுக்கும் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ நம்ம அண்டை நாடான வங்கதேசத்துல நடக்க போற ஒரு விஷயம் வெறும் அனல் மட்டுமில்ல, இந்தியாவோட ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கே ஒரு பெரிய சவாலா மாறப்போகுது. வர பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வங்கதேசத்துல பொது தேர்தல் நடக்கப் போகுது. வழக்கமா மத்த நாடுகள்ல தேர்தல் நடந்தா இந்தியா ஒரு வாழ்த்து சொல்லிட்டு விட்டுடும். ஆனா இந்த முறை டெல்லியோட ஒட்டுமொத்த பார்வையும் டாக்கா மேலதான் இருக்கு. அது ஏன்? பதினைந்து வருஷமா இந்தியாவுக்கு நெருக்கமான ஒரு ஆட்சி இப்போ அங்க இல்ல. இது வெறும் தேர்தல் இல்ல, இந்தியாவோட எல்லை பாதுகாப்பு, பொருளாதாரம், அப்புறம் ஆசியாவோட அரசியலையே மாத்தி எழுத போற ஒரு முக்கியமான கட்டம். இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவுல நாம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வங்கதேசத்துல நடந்த அந்த மக்கள் புரட்சி ஷேக் ஹசீனாவோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு இடைக்கால அரசு அமைது, இப்போ தேர்தலும் வந்துடுச்சு. ஆனா இந்த முறை இந்தியா முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு கவலையில இருக்குன்னு டெல்லி வட்டாரங்கள் சொல்லுது. இதற்கு நான்கு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், கடந்த இருபது வருஷமா இந்தியாவுக்கு ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் கொடுத்த அவாமி லீக் கட்சி இப்போ களத்துல இல்ல. அதாவது இந்தியாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பு அங்க இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. இப்போ ஒரு புது அரசியல் யதார்த்தத்தை இந்தியா சந்திக்க வேண்டி இருக்கு. இதனாலதான் டெல்லி இப்போ ரொம்பவே ஜாக்கிரதையா காய்களை நகர்த்தி வருது. இரண்டாவது முக்கியமான விஷயம் பிஎன்பி கட்சி. தாரிக் ரஹ்மான் தலைமையிலான பிஎன்பி கட்சி தனிச்சு ஆட்சி அமைக்குமா, இல்ல இந்தியாவுக்கு பிடிக்காத ஜமாத்தி இஸ்லாமி கட்சியோட கூட்டணி வைக்குமா? இதுதான் இப்போ இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் கலிதா ஜியா தலைமையில பிஎன்பி ஜமாத் கூட்டணி ஆட்சி செஞ்சப்போ இந்தியாவுக்கு அது ஒரு கசப்பான அனுபவமா இருந்தது. அந்த நேரத்துல இந்திய எதிர்ப்பு உணர்வு அங்க அதிகமா இருந்தது மட்டுமில்லாம பயங்கரவாத அமைப்புகளுக்கும் அங்க ஆதரவு கிடைச்சதா சில குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்போ மறுபடியும் அதே சூழல் வருமோங்கிறது தான் இந்தியாவோட பயம். சரி, இப்போ உண்மை என்னன்னு பார்த்தா தாரிக் ரஹ்மான் இந்த முறை இந்தியாவோட ஒரு சுமூகமான உறவை வச்சுக்க விரும்புறதா தகவல்கள் வருது. இங்கே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டோட தேர்தல் அந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட அதிகமா அண்டை நாட்டுக்கு ஏன் முக்கியமா இருக்கணும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட், ஜமாத்தி இஸ்லாமி. பல வருஷமா இந்தியா இந்த கட்சிய ஒரு ரெட் லைன், அதாவது சிவப்பு கோடா தான் பார்த்திருக்கு. அவங்க கூட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க கூடாதுங்கிறதுல இந்தியா உறுதியா இருந்தது. ஆனா இப்போ காலம் மாறிடுச்சு. ஜமாத் கட்சி ஒரு பெரிய சக்தியா உருவெடுத்திருக்கு. இப்போ அவங்கள இந்தியா எப்படி கையாள போகுது? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே இந்தியா அந்த கட்சியோட ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டதா டெல்லி அரசியல் வட்டாரங்கள்ல பேச்சடிபடுது. நான்காவது, இதுதான் எல்லாத்தையும் விட ரொம்ப உணர்ச்சிகரமான விஷயம், இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களோட பாதுகாப்பு.
அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் மாதிரியான மாநிலங்களுக்கு வங்கதேசம் தான் ஒரு முக்கியமான நுழைவு வாயில். ஷேக் ஹசீனா ஆட்சியில் இருந்தப்போ இந்தியாவோட வடகிழக்கு பிரிவினைவாத குழுக்களுக்கு அங்க இடமே இல்லாம செஞ்சாங்க. ஆனா இப்போ ஆட்சி மாறுனா அந்த தீவிரவாத குழுக்கள் மறுபடியும் தலை தூக்குமோங்கிறது தான் இந்தியாவோட மிகப்பெரிய கவலை. இத பத்தி டெல்லியில இருக்கிற ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுல இந்தியா எந்தவித சமரசமும் செஞ்சுக்காது. யாரு ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியாவோட பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்க கூடாதுங்கிறதுல டெல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு. இந்த தேர்தல்ல ஒரு வினோதமான விஷயத்தை நீங்க கவனிச்சீங்களா? வழக்கமா வங்கதேச தேர்தல்ல இந்தியாவோட தலையீடு அதிகமா இருக்குன்னு ஒரு புகார் வரும். ஆனா இந்த முறை இந்தியா ரொம்ப அமைதியா இருக்கு. முழு தேர்தல் செயல்முறையிலிருந்தும் இந்தியா தள்ளியே இருக்குது. இதற்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த அந்த மக்கள் எழுச்சி தான். அந்த சமயத்துல வங்கதேசத்துல இந்திய எதிர்ப்பு முழக்கங்கள் ரொம்ப அதிகமா இருந்தது. ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா ஆதரவு கொடுத்தது அங்க இருக்கிற சில இளைஞர்களுக்கு பிடிக்கல. இத புரிஞ்சுகிட்ட இந்தியா இப்போ ரொம்ப சாதுரியமா லோ ப்ரொஃபைல் மெயின்டைன் பண்ணுது. அதாவது அவங்க நாட்டு உள் விவகாரத்துல நாம தலையிடலன்னு வெளியில காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த இடத்துல ஒரு பழைய வரலாற்றை நம்ம பார்க்கணும். ஏன்னா வரலாறு தெரியாம நிகழ்காலத்தை புரிஞ்சுக்க முடியாது. இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பிஎன்பி ஜமாத் கூட்டணி ஆட்சியில் இருந்தப்போ இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள்ல பயங்கரமான வன்முறைகள் நடந்தது. உல்ஃபா மாதிரியான அமைப்புகளுக்கு வங்கதேசத்துல தளம் இருந்தது. ஆனா ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த தலைவர்களை பிடிச்சு இந்தியாவுக்கிட்ட ஒப்படைச்சாங்க. இதனால தான் இந்தியாவோட வடகிழக்கு பகுதிகள்ல இப்போ ஓரளவு அமைதி நிலவுது. இப்போ மறுபடியும் அந்த பழைய நிலைமை வந்துடுமோங்கிறது தான் இந்தியாவோட ஆழ்ந்த கவலைக்கு காரணம். இதனால தான் இந்திய முன்னாள் தூதர்கள் எல்லாரும் இப்போ சொல்ற ஒரே விஷயம், வங்கதேசத்துல ஒரு நிலையான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வேணும். முன்னாள் தூதர் ரீவா கங்குலி தாஸ் பிபிசி கிட்ட பேசும்போது ஒரு முக்கியமான கருத்தை சொன்னாங்க. ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நம்ம உறவுல ஒரு பெரிய விரிசல் விழுந்தது உண்மைதான். ஆனா இந்த தேர்தல் மூலமா அங்க ஒரு நிலையான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்தா அது ரெண்டு நாட்டுக்குமே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாடு நீண்ட காலம் இடைக்கால அரசால ஆளப்படுறது அந்த நாட்டுக்கும் நல்லதில்ல, அண்டை நாட்டுக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் அவங்களோட வாதம். இப்போ இருக்கிற நிச்சயமற்ற நிலைமை முடிவுக்கு வரணும்னா இந்த தேர்தல் சுமூகமா நடக்கணும். ஆனா தேர்தல் கமிஷன் எப்படி செயல்பட போகுது, எல்லா கட்சிகளும் போட்டியிடுதா, இதெல்லாம் இப்போ இருக்கிற கேள்விகள். இங்கதான் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அவாமி லீக் கட்சி அந்த தேர்தல்ல போட்டியிட முடியாம போனது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு சொல்லலாம். ஆனா இந்தியா இத வெளிப்படையா எதிர்க்கல. ஏன்னா அப்படி எதிர்த்தா அது அந்த நாட்டு மக்கள் மத்தியில இன்னும் கோபத்தை உருவாக்கும்னு டெல்லி நினைக்குது. இதனால தான் பிஎன்பி கட்சி மேல இந்தியா இப்போ ஒரு கண்ணை வச்சிருக்கு. பிஎன்பி கட்சியோட தற்போதைய அணுகுமுறை முன்னை விட கொஞ்சம் மாறி இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க இப்போ இந்தியாவோட பொருளாதார ரீதியா கைகோர்க்க தயாராயிருக்காங்க.
ஏன்னா வங்கதேசத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வளர்ந்திருக்கு. சீனாவுக்கு அடுத்தபடியா ஆசியாவோட மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கிறது வங்கதேசத்துக்கும் தெரியும்.
ஒரு உலகளாவிய சக்தியா இந்தியா உருவெடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம வீட்டுக்கு பின்னாடியே சீனா மாதிரியான நாடுகள் காலூன்ற இந்தியா விடாது. வங்கதேசத்துல சீனாவோட முதலீடுகள் அதிகமாயிருக்கு. ஒருவேளை இந்திய எதிர்ப்பு மனநிலை கொண்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தா அது சீனாவோட செல்வாக்க அங்க அதிகப்படுத்தும். இதனால இந்தியாவோட பாதுகாப்பு வளையத்துல ஒரு பெரிய ஓட்டைய உருவாக்கிடும். இதனால தான் சிலிகுரி காரிடார் அல்லது சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லப்படுற அந்த குறுகிய நிலப்பகுதியை பாதுகாக்கிறது இந்தியாவோட முதல் முன்னுரிமையா இருக்கு. வங்கதேசம் நமக்கு சாதகமா இருந்தா மட்டும்தான் அந்த பகுதியை நாம பாதுகாப்பா வச்சுக்க முடியும். சரி, ஜமாத் இஸ்லாமி கூட இந்தியா ஏன் பேசணும்? அவங்க தான் இந்திய எதிர்ப்பு கட்சியாச்சே. இங்கதான் ராஜதந்திரம், அதாவது டிப்ளமசி வேலை செய்யுது. உன்னோட நண்பனை கிட்ட வச்சுக்கோ, ஆனா உன்னோட எதிரிய இன்னும் கிட்ட வச்சுக்கோ அப்படிங்கிறது தான் இப்போ டெல்லியோட பாலிசி. ஜமாத் தலைவர் ஷஃபிகுர் ரஹ்மான் ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கிட்ட பேசும்போது ஒரு இந்திய தூதர் என்ன ரகசியமா சந்திச்சு பேசினார்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். இந்தியா இத மறுக்கவும் இல்ல, ஆமான்னு சொல்லவும் இல்ல. இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, அங்க யாரு ஜெயிச்சாலும் அவங்க கூட வேலை செய்ய இந்தியா தயாரா இருக்குங்கிற மெசேஜ டெல்லி சொல்லாம சொல்லுது. இது ஒரு புத்திசாலித்தனமான நகர்வுன்னு சில ஆய்வாளர்கள் பாராட்டுறாங்க. இப்போ ஒரு சின்ன விளக்கம். பிஎன்பி அப்படின்னா பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி. இதோட தலைவர் கலிதா ஜியா சமீபத்துல தான் சில சட்ட சிக்கல்கள்ல இருந்து விடுபட்டாங்க. ஆனா அவங்க உடல்நிலை சரியில்லாத காரணத்தால அவங்க மகன் தாரிக் ரஹ்மான் தான் லண்டன்ல இருந்து கட்சியை வழிநடத்துறார். இந்தியாவுக்கும் இவருக்கும் இப்போ இருக்கிற உறவு எப்படி இருக்கு? ஆரம்பத்துல கசப்பா இருந்தாலும் இப்போ தாரிக் ரஹ்மான் இந்தியாவுக்கு சில உறுதிமொழிகளை கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்தியாவோட பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஆனா அரசியல்ல இதையெல்லாம் நாம முழுசா நம்பிட முடியாது. அதனால தான் இந்தியா இப்போ வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருக்கு.
வடகிழக்கு பாதுகாப்பு பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அசாம், மேகாலயா எல்லைகள்ல பிஎஸ்எஃப் வீரர்களை இந்தியா இப்போ அதிகப்படுத்திருக்கு. பாதுகாப்பு ஆய்வாளர் ஸ்மிருதி பட்நாயக் என்ன சொல்றாங்கன்னா, வங்கதேசம் பாகிஸ்தான் கூட எத்தனை உறவு வேணாலும் வச்சுக்கிட்டோம், அது இந்தியாவோட கவலை இல்ல. ஆனா அந்த உறவு இந்தியாவோட வடகிழக்கு அமைதியை பாதிச்சா இந்தியா சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப தெளிவான ஒரு வார்னிங். அதாவது வங்கதேசத்தோட வெளியுறவு கொள்கையில நாம தலையிட மாட்டோம், ஆனா அது நம்மளோட உள்நாட்டு பாதுகாப்பை தொட்டா விளைவுகள் வேற மாதிரி இருக்குங்கிறது தான் டெல்லியோட நேரடி மெசேஜ்.
இப்போ ஒரு சில கேள்விகளுக்கு பதில் பார்க்கலாம். நிறைய பேர் கேக்குறது, ஏன் இந்தியா ஷேக் ஹசீனாவை கைவிட்டுருச்சு அப்படின்னு. உண்மை என்னன்னா, இந்தியா யாரையும் கைவிடல. ஆனா ஒரு நாட்டோட மக்கள் புரட்சி நடக்கும்போது ஒரு அண்டை நாடா இந்தியாவுக்கு சில எல்லைகள் இருக்கு. இன்னொன்னு, ஜமாத் கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்தியாவுடனான வர்த்தகம் பாதிக்குமா அப்படிங்கிறது. நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வங்கதேசம் இப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடியில இந்தியாவுடனான வர்த்தகத்தை துண்டிச்சுக்க முடியாது. காய்கறிகள்ல இருந்து மின்சாரம் வரைக்கும் வங்கதேசம் இந்தியாவை தான் நம்பியிருக்கு. அதனால ஆட்சி மாறினாலும் அடிப்படை உறவுகள் மாற வாய்ப்பு குறைவுதான். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி தேர்தல் நடக்குது. தேர்தல் முடிவுகள் பதிமூன்று அல்லது பதினான்காம் தேதிகள்ல தெரிய வரும். அதுக்கப்புறம் அமையப்போற புது அரசு இந்தியாவை எப்படி அணுகப் போகுது? இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மிகப்பெரிய புவிசார் அரசியல், ஜியோபொலிட்டிக்கல் நிகழ்வா இருக்கும். இந்தியா இப்போ ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. அண்டை நாடுகளே முதலிடம். ஆனா அந்த அண்டை நாடுகள் இந்தியாவோட நலனை மதிச்சா மட்டும்தான் இந்த பாலிசி வேலை செய்யும். வங்கதேசத்தோட இந்த தேர்தல் வெறும் வாக்குப்பதிவு மட்டுமில்ல, அது தெற்காசியாவோட அமைதிக்கான ஒரு தேர்வு.
கடைசியா ஒரு விஷயம். வங்கதேச மக்கள் ஒரு ஜனநாயகமான நேர்மையான தேர்தலை எதிர்பார்க்கறாங்க. அதே சமயம் இந்தியா அங்க ஒரு பாதுகாப்பான சூழலை எதிர்பார்க்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு சரியான சமநிலை அமையுமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த சில வாரங்கள்ல வங்கதேசத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு செய்தியும் ரொம்ப முக்கியமானது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிஎன்பி ஆட்சிக்கு வந்தா இந்தியாவுக்கு நன்மையா, இல்ல ஜமாத் கட்சி ஒரு பெரிய சவாலா இருக்குமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு ஆழமான செய்தியோட அடுத்த வீடியோவுல சந்திப்போம். நன்றி.